அனைவருக்கும் வணக்கம். மீண்டும் உங்கள் அனைவரையும் ஏகே பொலிட்டிக்கல் டாக்ஸ் என்ற இந்த சேனல் வாயிலாக சந்திப்பது மிக்க மகிழ்ச்சி. இன்றைக்கு நாம் பார்க்க இருப்பது தமிழ்நாட்டையே பரபரப்புக்கு உள்ளாக்கி இருக்கிற இரண்டு அமைச்சர்களின் பதவி பறிப்பு. ஏன் இந்த வார்த்தையை நான் அழுத்தம் திருத்தமாக கூறுகிறேன் என்றால், இன்றைக்கு இருக்கிற திமுக அரசு இருக்கிறது இல்லையா, அந்த அரசு சொல்லி வருகிறது, அந்த அரசை தூக்கி பிடிக்கிற இந்த ஊடகங்கள் இருக்கிறது இல்லையா, ஏவல் வேலை செய்கிற அந்த அரசு போ சொல்லுகிற அந்த கருத்திற்கு ஏவல் வேலை செய்கிற அந்த ஊடகங்கள் இருக்கிறது இல்லையா, இந்த ஊடகம் முழுவதும் பேசிக்கொள்வது என்னவென்றால் அமைச்சரவை மாற்றம் என்று பதிவிட்டு மக்கள் மனதில் அதை திணித்தும் வருகிறார்கள். உண்மையாக நடந்தது என்னவென்றால் இது பதவி பறிப்பு தான். இரண்டு அமைச்சர்களுக்கு பதவி பறித்திருக்கிறது. அந்த பதவி பறிபோனதற்கு காரணம் திமுக அல்ல, திமுக அவ்வளவு பெரிய யோக்கிய கட்சி அல்ல, யோக்கியர்கள் அல்ல. அதற்கான காரணத்தை பற்றி முழுவதுமாக தெரிந்து கொள்வதற்காகத்தான் இன்றைக்கு இன்றைக்கு அதை அதை பற்றி தான் நாம் விவாதிக்க இருக்கிறோம். முதலாவதாக நாம் பார்ப்பது பார்க்க பார்ப்பது செந்தில் பாலாஜி அவர்கள். இன்றைக்கு மின்சாரத்துறையும் அமலாக்க மன்னிக்கணும் மின்சாரத்துறையும் டாஸ்மாக் துறையும் தன் கை கையில் வைத்திருக்கிற செந்தில் பாலாஜி அவர்கள், இவருடைய பதவி பறிக்கப்பட்டிருக்கிறது. அதற்கு காரணம் இவர் இதற்கு முன்பு செய்த ஊழல். அந்த ஊழலில் சிக்கிக்கொண்டு இன்றைக்கு நடந்து கொண்டிருக்கிற வழக்கு. உச்சநீதிமன்றம் இவருக்கு என்ன சொல்லியிருக்கிறது என்றால், ஐயா நீங்கள் வந்து பதவி வேண்டுமா அல்லது நாங்கள் இந்த ஜாமீனை ரத்து செய்துவிட்டு நீங்கள் மீண்டும் சிறை செல்ல தயாராக இருக்கிறீர்களா என்று ஒரு கேள்வி கேட்டிருக்கிறது. உண்மையான நிலவரம் இதுதான். என்னவென்றால், நீங்கள் அமைச்சராக தொடர்ந்தீர்கள் என்றால் உறுதியாக உங்களுடைய ஜாமீன் ரத்து செய்யப்படும், உடனடியாக நீங்கள் கைது செய்யப்படுவீர்கள், மீண்டும் நீங்கள் சிறைக்கு செல்ல வேண்டும். அது இல்லை என்றால் நீங்கள் அமைச்சர் பதவியை நீங்களாகவே ராஜினாமா செய்ய வேண்டும் என்று உச்சநீதிமன்றம் திங்கட்கிழமை வரை கெடு வைத்திருந்தது. இவர் அரசு தன்னுடைய பதவியை வந்து ராஜினாமா செய்திருக்கிறார். அந்த துறைகள் வேறு வேறு அமைச்சர்களுக்கு பிரித்து பகிர்ந்து கொடுக்கப்பட்டிருக்கிறது. அது வேறு கதை. இங்கே உச்சநீதிமன்றம் சொல்லியிருப்பது என்னவென்றால், முக்கியமாக பார்க்க வேண்டிய அந்த சரத்து என்னவென்றால், உங்கள் மீது குற்றம் சாட்டப்பட்டிருக்கிறது, அதற்கான விசாரணை நடந்து கொண்டிருக்கிறது. நீங்கள் அமைச்சர் பதவியில் தொடர்ந்தால் இந்த விசாரணையை, அதாவது விசாரணைக்கு உட்படுத்தப்பட்ட படுகிற அந்த நபர்கள் இருக்கார் இல்லையா, அந்த நபர்களை நீங்கள் மிரட்டக்கூடும் என்று மட்டும் சொல்லவில்லை. உச்சநீதிமன்றம் மாறாக வேறொன்றை சொல்லியிருக்கிறது. என்னன்னா, கீழவை நீதிமன்றங்களும் உயர்நீதிமன்றமும் உங்கள் மீது சுட் சாட்டப்பட்டிருக்கிற குற்றம் இருக்கிறது இல்லையா, அந்த குற்றங்கள் நிரூபிக்கப்பட்டிருக்கிறது. நீங்கள் தான் அந்த குற்றத்தை செய்திருக்கிறீர்கள், நீங்கள் தண்டனைக்கு தகுதியான நபர், நீங்கள் ஆம் நீங்கள் ஊழல் செய்திருக்கிறீர்கள், மக்கள் பணத்தை கொள்ளையடித்திருக்கிறீர்கள். அதன் காரணமாக அதிலிருந்து நீங்கள் தப்பிப்பதற்காகத்தான் உச்சநீதிமன்றம் வரை வந்திருக்கிறீர்கள், உங்களை நீங்கள் காப்பாற்றிக் கொள்வதற்காக. அதனால் உங்கள் மீது அனைத்து முகாந்திரமும் இருக்கிறது, நீங்கள் குற்றம் குற்றவாளிதான், அதனால் நீங்கள் தொடர்ந்து அமைச்சர் பதவியில் நீடிக்கக்கூடாது. அப்படி நீங்கள் அமைச்சர் பதவியில் நீடித்தால் நாங்கள் மீண்டும் உங்களை கைது செய்து மீண்டும் சிறைப்படுத்துவோம் என்று உச்சநீதிமன்றம் இவரை பார்த்து கேள்வி கேட்கவில்லை, மாறாக கேள்வி கேட்கவில்லை மாறாக உத்தரவிட்டிருக்கிறது. நீங்கள் அமைச்சர் பதவியில் தொடரக்கூடாது, உங்களுடைய காலக்கெடு இதுதான், இது இந்த நாள் தான் உங்களுடைய காலக்கெடு, அதற்குள் உங்கள் அமைச்சர் பதவியை நீங்களே ராஜினாமா செய்து விடுங்கள், இல்லை என்றால் அதை நாங்கள் செய்ய வேண்டியிருக்கும் என்று உத்தரவிட்டிருக்கிறது. இதை மக்கள் புரிந்து கொள்ள வேண்டும். இதைத்தான் இவர்கள் இன்றைக்கு உருட்டி கொண்டிருக்கிறார்கள். என்னவென்றால் அமைச்சர் மாற்றம்.
அமைச்சர் இலாக்கா மாற்றம் வேறொன்றும் இல்லை, இது அடிக்கடி நடப்பதான். ஏற்கனவே ஆறு முறை நடந்திருக்கிறது, இது ஏழாவது முறையாக நடக்கிறது. அமைச்சரின் பதவிகள் அடிக்கடி அந்த துறைகள் இருக்கிறது இல்லையா, அந்த துறையில் அந்த துறைகள் வந்து நாங்கள் மாற்றம் செய்வோம். காரணம் என்னவென்றால் திமுகவில் இருப்பவர்கள் எல்லாரும் வயதானவர்கள், அவர்களால் தொடர்ந்து ஒரு சில குறிப்பிட்ட துறைகளில் வந்து விரைவாக இயங்க முடியாது. அதன் காரணமாக நாங்கள் இந்த துறையை வேறு வேறு நபர்களுக்கு பிரித்து கொடுத்திருக்கிறோம் என்று விளம்பரப்படுத்தி கொண்டிருக்கிறார்கள். இதுதான் இவர்களுடைய லட்சணம். இந்த வெறும் ஊடகத்தை மட்டும் வைத்துக்கொண்டு வெறும் வெத்து வேட்டுகளாக செயல்பட்டு கொண்டிருக்கிற இவர்களுடைய உண்மையான லட்சணம் இதுதான். திமுகவுடைய சரிவு செந்தில் பாலாஜியிலிருந்து தொடங்கி இருக்கிறது என்றுதான் உண்மை, அதுதான் நிலவரம், அப்படித்தான் குறிப்பிட வேண்டும். காரணம் என்னவென்றால், இவர் சமீபத்தில் ஒரு இதை சொல்லியிருந்தார், அமைதிப்படை என்ற ஒரு படம் இருக்கிறது இல்லையா, அதில் சத்யராஜ் அவர்களுடைய கதாபாத்திரத்தின் பெயர் அமாவாசை என்று குறிப்பிட்டிருப்பார்கள். அந்த பெயரை குறிப்பிட்டு இன்றைக்கு இருக்கிற சட்டமன்ற எதிர்க்கட்சி தலைவர் அவர்களை வந்து இவர் குறிப்பிட்டு பேசியிருந்தார் குறிப்பிட்டு பேசியிருந்தார் நீங்கள் தான் இது இது போன்ற நபர்கள் என்று. ஐயா, உங்களை சட்டமன்ற உறுப்பினராக்கி அழகு பார்த்த கட்சி அதிமுக, வேறு எங்கும் உங்களுக்கு வாய்ப்பு கொடுக்கப்படவில்லை. அதை ஒன்றை நன்றாக புரிந்து கொள்ளுங்கள். நீங்கள் இன்றைக்கு இருக்கிறீர்கள் அந்த நிலை, இந்த நிலைக்கு காரணமே அதிமுக. ஆனால் அந்த அதிமுக உங்களை சட்டமன்ற உறுப்பினர் ஆக்கி நீங்கள் செய்த ஊழலுக்காக அதே கட்சி உங்களை பதவி நீக்கம் செய்தது. அம்மா அவர்கள் பதவி நீக்கம் செய்து விட்டார். மீண்டும் இவர் அந்த பதவியில் தொடர முடியவில்லை. பிறகு அங்கிருந்து கட்சி மாறி இன்றைக்கு திமுகவில் வந்துவிட்டு அந்த அமாவாசை என்ற ஒரு சொல்லாடலை வந்து பயன்படுத்தினீர்கள். விதி வலியது ஐயா, விதி மிகவும் வலியது. என்னென்றால் நீங்கள் யாரை பார்த்து அமாவாசை என்று சொன்னீர்களோ, பிறகு எடப்பாடியார் அவர்கள் சொன்னார் என்னென்னா, ஐந்து கட்சி அமாவாசை என்று இவருக்கு பெயர் வைக்கப்பட்டது. அப்படி பெயர் வைக்கப்பட்ட இந்த சட்டமன்ற உறுப்பினர் இன்றைக்கு அமைச்சராக இருந்து பதவி போயிருக்கிறது இல்லையா, இவர் அதே அமாவாசை என்று பதவி போயிருக்கிறது. இந்த உச்சநீதிமன்றம் கெடு வைத்தது அதே அமாவாசை என்று. பாருங்கள், விதி வலியது என்பது இதுதான் ஐயா. அதே அமாவாசை என்றுதான், அமாவாசை அன்று வரை தான் நீங்கள் பதவியில் இருக்க முடியும், அதற்கு மீறி இருந்தால் நாங்கள் நடவடிக்கை எடுப்போம் என்று உச்சநீதிமன்றம் காட்டம் காட்டியது. இவருடைய பதவி பறிபோனதும் அதே அமாவாசை அன்றுதான். யார் அமாவாசை என்பது இதிலிருந்து தெரிந்திருக்கும். அடுத்ததாக இன்னொரு அமைச்சருடைய பதவி பறிபோயிருக்கிறது. அவருக்கு அமைச்சர் பதவி மட்டும் பறிபோயிருக்கிறதா என்றால் இல்லை, கட்சி பதவியும் பறிபோயிருக்கிறது. யார் அவர்கள் என்றால், தற்பொழுது அதிகம் பேசப்பட்ட, சமூக ஊடகங்களில் அதிகமாக விவாதிக்கப்பட்ட, குறிப்பாக தமிழ்நாட்டில் இருக்கிற பெண்கள் இருக்கிறார்கள் இல்லையா, அந்த பெண்கள் அதிகமாக திட்டிய ஒரு நபர் என்று நீங்கள் ஒரு டேட்டா எடுத்தீர்கள் என்றால் அதில் முதலிடம் பிடிப்பவர் பொன்முடி அவர்கள். அவர் பேசியது இந்த சைவத்தை பற்றியும் வைணவத்தை பற்றியும் பேசி இங்கே இருக்கிற இந்த சைவ வைணவத்தை இன்று வரை ஏறக்குறைய ஐம்பது அறுபதாயிரம் கா ஆண்டுகளுக்கு முன்பாகவே தோன்றிய சைவ மதம், அந்த மதத்தை எவ்வளவு இழிவுபடுத்தி பேசினார். அதில் இங்கே இருக்கிற பெண்களை புனைத்து எவ்வளவு இழிவாக வெளியே சொல்லுகிற சொல்ல சொல்ல வாய் கூசுகிற ஒரு சொல்லாடலை இவர் பயன்படுத்தி பேசியிருந்தார் என்பது தமிழக மக்கள் அனைவரும் நாம் பார்த்திருக்கிறோம். ஏற்கனவே உயர்கல்வித்துறையில் இருந்தார், அது பிடுங்கப்பட்டு வனத்துறைக்கு வந்தார். இப்பொழுது வனத்துறையும் பிடுங்கப்பட்டு சாதாரண சட்டமன்ற உறுப்பினராக இருக்கிறார். இன்னும் ஒரு படி மேலே போய் இன்னும் ஒரு படி மேலே போய் இவர் திமுகவினுடைய துணை பொதுச் செயலாளராக இருந்தவர், அந்த பதவியும் பறிக்கப்பட்டிருக்கிறது. அந்த அளவு திமுக பெண்களை இழிவாக பேசிவிட்டார், இந்து மதத்தை காயப்படுத்துகிற அளவு பேசிவிட்டார், அல்லது சைவ வைணவ மதத்தை காயப்படுத்தி இருக்கிறார் என்று திமுக இவர் இவருடைய பதவியை பறிக்கவில்லை. மாறாக ஏதோ அதை இதையும் செய்து திமுக பெண்களுக்கு நாங்கள் ஆயிரம் கொடுக்கிறோம், ஐநூறு கொடுக்கிறோம், இரண்டாயிரம் கொடுக்கிறோம், வந்தால் சிலிண்டர் விலையை குறைப்போம் என்றெல்லாம் பொய் வாக்குறுதி கொடுத்து, இது போன்று ஏதோ சில வாக்குறுதிகளை கொடுத்து ஏதோ பெண்களுடைய வாக்கை நாங்கள் பெற்றிருக்கிறோம், அதையும் இந்த நபர் கெடுத்து விட்டார். ஏனென்றால் இவர்கள் இவர் தொடர்ந்து பெண்களை இழிவாகத்தான் பேசி வந்து வந்திருக்கிறார். இதற்கு முன்பாக பெண்களுக்கு இலவச பேருந்து என்று ஒரு திட்டத்தை இவர்கள் கொண்டு வந்தார்கள். அந்த திட்டத்தின் பொழுது இவர் அவருடைய முகபாவனை பார்க்க வேண்டும். ஓசி ஓசியில் போகிறீங்க, எவ்வளவு கீழ்த்தரமாக கேவலமாக ஒரு முகபாவனை கொண்டு அந்த சொல்லை சொல்லாடலை இவர் பயன்படுத்தினார் என்று நீங்கள் பார்த்திருக்க வேண்டும். அப்பொழுதாவது பெண்கள் கொந்தளித்து எழுந்திருக்க வேண்டும். அப்பொழுதே அப்பொழுதே அவருக்கு அமைச்சர் பதவி போயிருக்கும். ஆனால் மன்னித்து விட்டு விட்டார்கள் தமிழ் பெண்கள். பிறகு அவர்கள் எந்த அளவு கொச்சைப்படுத்தி இந்த வைணவ சமயத்தை பற்றியும் சைவ சமயத்தை பற்றியும் இவர் இழிவாக ஒரு பொது மேடையில் பேசினார் என்று அதற்கு பிறகு இதுவரை பொறுத்தது போதும், இனி பொறுத்து கொள்ள முடியாது என்று பொங்கி எழுந்தார்கள். குறிப்பாக இன்றைக்கு இந்த அமைச்சர் பதவி எப்படி செந்தில் பாலாஜி அவர்களுடைய அமைச்சர் பதவி பறிபோனதற்கு உச்சநீதிமன்ற நீதிபதிகள் நேர்மையான நீதி அரசர்கள் காரணமோ, அதுபோல பொன்முடி அவர்களுக்கு கட்சி பதவி தொடங்கி அமைச்சர் பதவி வரை காணாமல் போனதற்கு காரணம் அதிமுகவில் இருக்கிற நம்முடைய தாய்மார்கள், நம்முடைய தங்கைமார்கள். இவர்களுக்கு ஒரு பெரிய சல்யூட் அடித்தாகவே வேண்டும். ஏனென்றால் இந்த இது போன்ற ஒரு வக்கர புத்தி கொண்ட ஒரு அமை ஒருவர் அமைச்சராக தொடரக்கூடாது. குறிப்பாக இவர் தமிழகத்தில் ஒரு சட்டமன்ற உறுப்பினராகவே இருக்கக்கூடாது என்ற நிலைக்கு சென்று விட்டார்கள் நம்முடைய தாயும் தங்கைகளும். அந்த அளவு இறங்கி துரிதமாக செயல்பட்டு இதை மக்களிடத்தில் கொண்டு சேர்த்து, நீங்கள் இவ்வளவு கேவலமான ஒரு வக்கர புத்தி பிடித்த ஒரு நபரை கட்சியில் வைத்து வைத்திருக்க கொள்ளக்கூடாது என்று தமிழ்நாடு முழுவதும் பற்றி எரிந்தது இந்த பிரச்சனை. அதில் திமுக பயந்து போய்த்தான் இன்றைக்கு அந்த பயத்தின் வெளிப்பாடு தான் இந்த அமைச்சர் பொன்முடி அவர்களுடைய அமைச்சர் பறிப்பும் அவருடைய கட்சி பதவி பறிப்பும். இதற்கு உண்மையாக நாம் இந்த வெற்றி யாருக்கு யாருக்கு உரித்தாக வேண்டும் என்றால் உண்மையாக அதிமுகவில் இருக்கிற இளம்பெண் பாசறை அவர்களுக்கும் பெண்கள் பாசறை இந்த இரண்டு அந்த இரண்டில் இருக்கிற சகோதர சகோதரிகளுக்கு தான் இந்த வெற்றி உண்மையான உண்மையாக இந்த வெற்றிக்கு தகுதியான நபர்கள் அவர்கள் தான். ஏனென்றால் அந்த அளவு கொண்டு போய் சேர்த்தார்கள். இப்படிப்பட்ட கேடுகட்ட ஒரு ஊழல்வாதியையும் ஒரு வக்கரப்பூர்த்தி படைத்த ஒரு அமைச்சரையும் தான் இன்றைக்கு இது நடந்திருக்கிறது. இது திமுகவிற்கு இறங்குமுகம் தொடங்கிவிட்டது. இதை தொடர்ந்து துரைமுருகன் அவருடைய வழக்கு எடுக்கப்பட்டிருக்கிறது. ஏவா வேலு அவர்கள் இடி ரைடு செய்யப்பட்டிருக்கிறது. இப்பொழுது சமீபத்தில் திருச்சியில் இருக்கிற அமைச்சர் ஒருவர் கே என் நேரு இருக்கார் இல்லையா, அவருடைய சகோதர அலுவலகங்களிலும் அவருடைய அலுவலகங்களிலும் இடி ரெய்டு நடத்தப்பட்டிருக்கிறது. தொடர்ந்து இது நடக்கும். ஏனால் ஏனென்றால் இவர்கள் செய்த ஊழல் அந்த அளவு ஊழல் மலிந்து கிடக்கிறது. மக்களுக்கு செய்ய வேண்டிய தொண்டாற்ற வேண்டிய இவர்கள் மக்களுடைய வரிப்பணத்தை மக்களுக்காக செலவு செய்கிறேன் என்று பெற்றுக்கொண்டு அதை செலவு செய்யாமல் எந்த அளவு கொள்ளையடித்திருக்கிறார்கள் என்று ஒவ்வொன்றாக ஒவ்வொன்றாக வெளிவந்து கொண்டிருக்கிறது. இது திமுகவின் இறங்கு முகம்தான். இருபத்தி ஆறில் அதிமுக ஆட்சிக்கு வந்தே தீரும். வந்த பிறகு இன்னும் ஏனைய அமைச்சர்கள் கொள்ளையடித்த பணத்தில் யாரெல்லாம் எவ்வளவு அடித்திருக்கிறார்கள் என்று இந்த மக்கள் மேடையில் மக்கள் முன்னால் உறுதியாக எடுத்து வைக்கப்படும். இதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. மீண்டும் அடுத்த காணொலியில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை இணைந்திருங்கள் ஏகே பொலிட்டிக்கல் டாக்ஸ் சேனலோடு. சேனலை சப்ஸ்கிரைப் செய்ய மறக்காதீர்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். கீழே இருக்கிற பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி ஆல் அப்படிங்கிற நோட்டிஃபிகேஷன் கொடுத்துருங்க. அப்போ தான் நான் போடுகிற அனைத்து காணொலியும் உங்களை வந்து சேரும். மீண்டும் அடுத்த காணொலியில் சந்திப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது அருள் குமரன். நன்றி, வணக்கம்.